Danni's talk இந்த சேனலோட ஸ்பெஷல் என்னன்னா, அது என்னவோ தெரியல, இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து பல பேர் இந்த சேனல்ல இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகள் வந்து ஒரு 4வது 5வது 6வது வீக்ல இருந்து தான் பார்ப்பாங்க. சீசன் 6ஆ இருக்கட்டும், சீசன் 7ஆ இருக்கட்டும், இப்ப சீசன் 8ஆ இருக்கட்டும், பல பேர் வந்து அந்த 5வது வீக்குக்கு அப்புறம் தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாலிடே டைம் வெளிநாடுகள்ல, அதனால அங்க இருக்கிற சகோதரங்கள் வந்து அப்ப அந்த டைமுக்கு தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. அப்ப நம்மளுடைய ரிவ்யூல வந்து இந்த Soundariyaவோட போலி முகத்தை பத்தி ஃபர்ஸ்ட் வீக்கே நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? அதாவது நான் 3வது நாள் சொல்லியிருப்பேன், bigg boss 8 Tamil ஆரம்பித்து இந்த Soundariya பக்கா டுபாக்கூரு, பக்கா ஃபேக்கு, பக்கா பிஆர் டீமை வச்சு போட்டு நம்பி வந்திருக்கு அப்படின்னு, சரியா? அப்ப பாக்குற பல பேர் வந்து என்ன எடுத்தோன்னே எப்படி சொல்றாரு அப்படின்னு அவங்களுக்கு புரியல. இப்ப நான் அப்பப்ப விட்டு விட்டு பிக் பாஸ் பார்த்தவங்க, ஸோ இப்போதான் அவங்களுக்கு அந்த டைம் கிடைக்கக்குள்ள பழைய எபிசோட் எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, இந்த Soundariyaவோட போலித்தனத்தை பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த 4வது 5வது வீக்லேருந்து பார்க்கக்குள்ள தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் உங்களுடைய வீடியோக்கள் ஃபர்ஸ்ட் வீக் போட்ட வீடியோக்கள் சஜஷனில் வரைக்குள்ள அதை பார்க்கக்குள்ள சரி நம்ம 4வது வீக்லேருந்து தானே பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து முதலாவது எபிசோட்ல இருந்து பார்ப்போம் அப்படின்னு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் வீக் அந்த அம்மா ஒரு மாதிரி இருக்கு, செகண்ட் வீக் ஒரு மாதிரி இருக்கு, தேர்ட் வீக் ஒரு மாதிரி இருக்கு, இப்போ வேற மாதிரி இருக்கு. அப்ப எதுதான் Soundariya அப்படின்னு அந்த போலித்தனத்தை பார்க்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி பல பேருக்கு இப்ப புரிஞ்சிருப்பதே சந்தோஷம். அதான் மக்களே, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். ரியலுக்கு இருக்கிற பவர் எந்த ஃபேக்குக்குமே வந்து இல்லை. ரியல் ரியல் தான், ஃபேக் ஃபேக் தான், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறபடியும் நேற்று எபிசோட்ல தீபக் அவர்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதில் ஒரு பிராங்க் பண்ணப்பட்டாலும் அதில் வார்த்தைகள் வந்து எதுவுமே எழுதலை, இன்னொருத்தங்க சொல்லி இவங்க வந்து பேசலை, எல்லாமே இவங்களுடைய own body language, own characters தான் வெளியில வந்துச்சு. அதுல வந்து Soundariyaவோட போலித்தனம், Soundariyaவோட வன்மம், இதுதான் Soundariya அப்படின்றத அவங்களே வெளிச்சம் போட்டு காமிச்சிருந்தாங்க. சுனிதாக்கு Soundariya பண்ண துரோகம் இப்ப வெளியில வந்திருக்கு. அது மக்கள் வந்து இப்ப பேசிக்கொண்டிருக்காங்க. ஒண்ணு அதை பத்தி பார்க்கலாம். ரெண்டாவது வந்து இந்த Soundariyaக்கு அப்புறம் இன்னொரு ஃபேக் அப்படின்னா ஜாக்லின், அந்தம்மா விட்ட வார்த்தைகள் அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் பற்றி இவங்க சொல்றப்ப எல்லாத்துக்கும் முத்து வேணுமா, முத்துக்கிட்ட போவாங்களாம், அதுக்கப்புறம் இவங்க வந்து முத்துவையே குறை சொல்வாங்களாம், சரிங்களா? சரி, அது என்ன விடயம் அப்படி என்பது 3. நாலாவது வந்து முத்துக்குமரன் அவர்கள் Soundariya பற்றி சொன்னது எல்லாமே இப்ப உண்மையாகி கொண்டிருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். எல்லாத்துக்குமே முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த வீக்ல கூட டாஸ்க்ல அருணுக்கு வந்து பிரின்சிபல் இது வந்து கொடுத்தாங்க. முத்துக்குமரன் அவர்கள் ஒரு ஸ்டூடெண்ட் என்ற மாதிரி பண்றாங்க அந்த ஸ்கூல் டாஸ்க்ல. அருண் வந்து முத்துக்கிட்ட தான் போய் வந்து ஐடியா கேட்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ட்டு. சரியா? இப்ப தீபக் அவர்களுக்கு கூட அந்த சீக்கிரட் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. தீபக் அவர்களும் முத்துக்கிட்ட போய் வந்து இது எப்படி பண்ணலாம், எப்படி சுவாரஸ்யமா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முத்துவைத்தான் வந்து தேடுறாங்க. சத்யா கூட கேப்டன்சியில வந்து முத்துக்கிட்ட தான் அட்வைஸ் கேட்பாங்க. ஆனா கடைசியில வந்து என்ன அப்படின்னா முத்து வந்து ஓவர் ஷேடோ பண்றாரு, முத்துவோட இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி முத்து வந்து மாட்டி விடுறாங்க. இதெல்லாம் மக்கள் செல்வன் கண்ணுக்கு போகணும் என்பதற்காகத்தான் நம்ம வந்து பேசுறோம். சில சில விடயங்கள் வந்து நம்ம பேசுனதை திரும்ப பேசுற மாதிரி இருக்கும். இல்ல ஒவ்வொரு நாளுமே இதுதான் நடக்குது. அப்ப அதை வந்து பல பேர் வந்து ஹைலைட் பண்ணி பேசுறாங்க. இல்ல நம்ம வந்து பேசுறோம். ஏன்னா யாரோட காதுக்கு யாரோட கண்களுக்கு இந்த விடயம் போய் சேரணுமோ அது வந்து போய் சேரணும் என்பதற்காகத்தான், மக்கள் செல்வன் அவர்களுக்கு போய் சேரணும் என்பதற்காகத்தான் என்னுடைய தளத்துல நான் நடக்கிற ஒவ்வொரு நாளும் நடக்கிற விடயங்களை இதுல பதிவு செய்யறேன். சரிங்களா? சோ முத்துவை தேடி போறது இவங்க தான். ஐயா நீங்க ஐடியா தாங்கன்னு கேட்கறது இவங்க தான். இவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி இல்ல, அவர்கிட்ட கிரியேட்டிவிட்டி இருக்கு, அவர்கிட்ட வாங்கி போட்டு அதுக்கப்புறம் இவங்க கிரெடிட் எடுத்தா இவங்களுக்கு ஓகேயா, ஆனா அது வந்து வேற மாதிரி போனா உடனே முத்து மேல பழிய போடுறதா, என்னடா நியாயம் இது அப்படின்னு தான் இருந்துச்சு. இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து இந்த சௌந்தர்யாவோட போலித்தனம் இந்த பிராங்க் மூலம் வெளியில வந்துச்சு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மூணாவது வீக் Soundariya வந்து ஜாக்லினை பற்றி தரக்குறைவா ஜெஃப்ரி கிட்ட சொல்லி கொண்டிருப்பாங்க. ஜெஃப்ரி கிட்ட, தர்ஷா கப்டா கிட்ட, சாச்சனா கிட்ட, விஷால் கிட்ட வந்து அவ்வளவு தரக்குறைவா சொல்லுவாங்க. விஷால் வந்து ஜாக்லினை அந்த ஒரு மொக் பண்ணைக்குள்ள இந்த அம்மா அப்படி ரசிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த ஆள்மாறாட்ட டாஸ்க்ல சுனிதா அவர்களை மாதிரி பண்ண சொன்னா ஒட்டுமொத்த வன்மத்தையுமே இந்த Soundariya கக்கியிருக்கு. சரியா? அப்ப அது வந்து ரெண்டு. மூணாவது வந்து முந்தா நாள் வந்து ராணாஃபை வந்து இந்த அம்மா அவ்வளோ அசிங்கமா வந்து பேசுது. அதாவது திங்கக்கிழமை அவனை நாமினேட் பண்ணக்குள்ள அவங்களோட பாடி லாங்குவேஜ் அவனை ஒரு ஒரு இப்படியும் பேச முடியுமா அன்ற அளவுக்கு இந்த அம்மா வந்து அசிங்கப்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ராணவ் கிட்ட இந்த அம்மா விட்ட வார்த்தைகள், அப்புறம் இந்த பிராங்க் அப்படின்னு நேற்று நடந்துச்சுல, அதுல இவங்க பண்ண விடயங்கள், இவங்களுடைய பாடி லாங்குவேஜ். ஆக்சுவலா இதுதான் Soundariya, இதுதான் ரியல் Soundariya. சரிங்களா? இதுதான் அவங்களோட ரியல் கேரக்டர். அவங்களோட பணக்கார திமிரு, வன்ம குணம், பொறாமை குணம், முதுகுல குத்துறது, யாருக்குமே உண்மையா இல்லாம இருக்கிறது, இதுதான் Soundariya. இதை வந்து அவங்க அப்படியே வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. அடுத்தவங்களோட எமோஷன்ல பிளே பண்றது, அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணி போட்டு அதை வேடிக்கை பார்க்கறது. ஸோ இதை வந்து முத்துக்குமரன் அவர்கள் அழகா சொல்லியிருப்பாங்க. இவங்களுடைய முகத்தை கிழிச்சிருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், Soundariya வந்து ஒரு எமோஷனல் கேம் ஆடுறாங்க, நம்ம வந்து முயலை நினைச்சு தொடப்போனா அது முள்ளம்பனியா இருக்கும், நம்மளோட கையை கிழிச்சிருமென்னு. அவங்க வந்து சொறி கேட்கறனா கூட சரி அப்படின்னுவாங்க, அது நமக்கு ட்ரிகர் ஆயிரும். அப்ப அவங்க பண்ற விடயங்கள் மறைக்கப்பட்டுட்டு நம்ம ட்ரிகர் ஆகி நம்ம பேசுற விடயங்கள் தான் வரும்னு முத்து அழகா சொல்லியிருந்தாங்க இவங்களுடைய போலி ஆட்டத்தை பற்றி. அது வந்து இந்த வீக் அதிகமாவே வந்துட்டு ராண விடயத்துல இவங்க பண்ணதன் மூலம் அதிகமா பல மக்களுக்கு இந்த போலி சௌந்தர்யாவோட உண்மை முகம் போய் சேர்ந்தது. சிறப்பு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், உண்மை பேசிக் கொண்டிருக்கு. அடுத்தது இந்த சௌந்தர்யாவை போலதான் இன்னொரு போலி யார் அப்படின்னா ஜாக்லின். பொதுவா ஜாக்லின் Soundariya அவங்களோட ரெண்டு பேரும் நட்பும் போலி. அவங்க யாரோட பழகுறது அதுலயும் நட்பெல்லாமே இல்லை. யாருக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல கைதட்டு வருது, மக்கள் செல்வன் புகழ்றாரு, அந்த நபர்களோட போய் வந்து ஒட்டி உறவாடுவாங்க. அதே நேரத்துல மக்கள் செல்வன் யாரை வச்சு செய்யறாங்களோ அவங்கள இவங்க வச்சு செய்வாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்து கைதட்டல் மக்களிடம் வேற மாதிரி வந்துச்சு. அவருக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வீக்கெண்டுமே உண்மையான கைதட்டல் வருது. சௌந்தர்யாக்கு வந்து எல்லாம் ரெக்கார்டட் ஆடியோ கைதட்டல்கள். சரிங்களா? செட் பண்ணப்பட்ட பிஆர் கூட்டம் போயிருக்கு. பிஆர் கூட்டத்தால் அந்த அளவு தூரம் கைதட்ட முடியல. அப்ப முத்துக்கு இப்போ வீக்கெண்ட் வந்து கைதட்டல் வந்தோடனே இந்த வாட்டி முத்துவோட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனா முத்துக்கு பின்னுக்கு நிறைய விடயங்கள் அகேன்ஸ்டா வந்து பேசி கொண்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் செல்வன் ராணவ கேள்வி கேட்டிருப்பாரு, இந்த வீக்கெண்டு ஒரு மாதிரி நடத்தியிருப்பாரு. அப்ப இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும் ராணவுக்கு அகேன்ஸ்டா பண்ணுது. இதுதான் போலிகள் எப்பயுமே அவங்களோட ரியாலிட்டியில இருக்க மாட்டாங்க, ஏதாவது பார்த்து மாறுவோம் மாறுவோம் மட்டும் மாறிக்கொண்டிருப்பாங்க. அந்த விடயங்களை Soundariya கிட்டையும் ஜாக்லின் கிட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த பிராங்க்ல கூட ராணவை பத்தி ஜாக்லின் வந்து என்ன அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இதற்கு முதல் ஜெஃப்ரி கிட்ட பயன்படுத்தினாங்க. ஸோ ஜாக்லின் அண்ட் Soundariya இந்த ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த bigg boss 8 தமிழ்லயே ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம், ஏழை குடும்பத்திலிருந்து வந்தது அப்படின்னா முத்துக்குமரன், ஜெஃப்ரி, ராணவ். சரிங்களா? அப்ப அந்த நபர்களை இவங்க நடத்துற விதம் வந்து இப்படித்தான் இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் இப்ப Soundariya பணக்காரி, பெரிய பணக்காரி, இந்த ஜாக்லினும் ஓரளவு பணக்காரி. அப்ப இவங்க அந்த ஏழைகளை எப்படி நடத்தணுமோ அப்படித்தான் நடத்துறாங்க. அது அவங்களுடைய சைகைகள், அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவங்களோட வார்த்தைகள் மூலமே வர்றதுதான் இந்த bigg boss 8 Tamil பிக் பாஸோட பியூட்டி. சரிங்களா? ஏன்னா ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, உங்களுடைய ரியாலிட்டியை மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. இது வந்து நேற்று நடந்த எபிசோட்ல பல உண்மை முகங்கள் வெளியில வந்துச்சு. அதை பற்றி என்னுடைய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.